ஸோ பல்லவி இந்த நிச்சயதார்த்தத்துக்கு போனால் தானே வீண் வம்பு. அவளை அந்த நிச்சயதார்த்தத்துக்கு போக விடாமல் நான் தடுக்கிறேன்.
எப்படி
அது எப்படின்னு யோசிக்கிறது என் வேலை, அது என் பொறுப்பு. போதுமா?
உன்னால கண்டிப்பா முடியுமா?
உனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல? பல்லவியே இந்த நிச்சயதார்த்தத்துக்கு போக விடாமல் தடுக்க வேண்டியது என் கடமை. என்னை நம்பு. இந்த நிச்சயதார்த்தம் கண்டிப்பாக நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும்.
இந்த நிச்சயதார்த்தம் இனிமே நடக்காது, நடக்காது, நடக்காது. என்ன வசந்தி இது? எவ்வளவு பெரிய விஷயத்தை அந்த ராஜாராம எவ்வளவு ஈஸியா மறைச்சிட்டான்.
இப்படி டென்ஷன் ஆனீங்கனாக்கா எல்லாருக்குமே வேதனையும் பிரச்சனையும் தான். நிதானமா இருங்க, யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுக்கலாம்.
இன்னும் இன்னும் என்னடி நிதானமா யோசிக்க சொல்ற? அந்த கோபிதான் எல்லாத்தையும் விளக்கி விவரமா சொல்லிட்டு போயிட்டானே. கைப்புண்ணுக்கு எதுக்குடி இன்னும் கண்ணாடி? என்ன ஏன் ஏன் இன்னும் வாயடிச்சு போய் நிக்கிற? சொல்லு.
எனக்கு தெரியுங்க, எப்ப கோபி நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரோ இனிமே நம்ம வீட்டுல சண்டையும் சச்சரம் தாங்க பாக்கி. அந்த ஆள் கோபி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல இருக்கிற நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போச்சுங்க. இனிமே அவ்வளவுதான்.
அம்மா, இப்ப எதுக்கு அழுற? தயவு செஞ்சு நீ அழுறதை நிறுத்து. அப்பா, நான் சொல்றதை கேளுங்கப்பா.
டேய்,
அப்பா ப்ளீஸ்ப்பா.
என்ன தடுக்காதடா. நான் இப்ப அந்த பெரிய மனுஷன்ட்ட பேசியே ஆகணும்.
அப்பா ப்ளீஸ்ப்பா, நான் சொல்றதை கொஞ்சம் கேட்டுட்டு அப்புறம்.
நீங்க என்ன திட்டினாலும் சரி, அடிச்சு கொன்னே போட்டாலும் சரி, எங்க மனசுல படுறத நான் உங்ககிட்ட சொல்லியே தீரணும்.
வசந்தி, உனக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். மனுஷனுக்கு ஒழுக்கமும் மானமும் மரியாதையும் தான் பெருசுன்னு நினைக்கிறவனா. அத காத்துல பறக்க விட்டுட்டு அந்த ரெண்டு பொண்டாட்டிக்காரனுக்கு என்ன சம்மந்தியாக சொல்றியா?
இல்லைங்க, உங்களை சம்மந்தி ஆகணும்னு சொல்லல, இந்த சம்மந்தத்தை தொடரணும்னு சொல்லல. எப்ப உங்க மனசுக்கு இது சரியா வராதுன்னு தோணிச்சோ அதுதான் எங்க எல்லாரோட முடிவு.
அப்ப எதுக்கு என்ன போன் பண்ண விடாம தடுக்கிறீங்க?
உங்களை ஃபோன் பண்ண வேண்டான்னு சொல்லல, ஃபோன் பண்ணுங்க. இந்த சம்மந்தம் சரியா வராதுன்னு சொல்லுங்க. ஆனா காரணம் கேட்டா மட்டும் அந்த ரெண்டு பொண்டாட்டி விஷயத்தை மட்டும் சொல்லிடாதீங்க.
ஏன் சொல்ல வேணாங்கிற?
தம் புருஷனுக்கு இன்னொரு மனைவி இருக்கான்னு அந்த அனுக்கு தெரியாதுன்னு கோபி சொன்னாரு. அனுக்கிட்ட நாம ஏன் இந்த உண்மையை சொல்லி அவ நிம்மதியும் சந்தோஷத்தையும் கெடுக்கணும்? அவளுக்கு எப்ப உண்மை தெரியறதோ அப்ப தெரிஞ்சுட்டு போட்டோமே, நாம ஏன் சொல்லணும்?
இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறது மூலமா கண்டிப்பாக நம்ம அவங்க நிம்மதியை கெடுக்க தான் போகிறோம். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் நியாயமா நமக்கு தெரிஞ்ச உண்மையை அவங்கக்கிட்ட சொல்லாமல் இருக்கதான்ப்பா நல்லது. ப்ளீஸ்ப்பா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரி சரி, இப்ப எல்லாரும் என்ன என்னதான் பண்ண சொல்றீங்க அதை சொல்லுங்க.
பையனோட ஜாதகத்தை எடுத்துட்டு ஜோசியரை பார்க்க போனோம். பையனுக்கு கல்யாணத்தை சொன்ன வரல. ஸோ அதனால கல்யாணம் பண்ணால் ஏதாவது பிரச்சனை வரும்னு ஜோசியர் சொன்னதா அவங்ககிட்ட சொல்லி.
சரி, நான் அப்படியே சொல்லிடுறேன்.
ஹலோ.
என்னங்க, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? ஃபோன் ஏதோ அடிச்ச மாதிரி இருந்தது. யாருங்க ஃபோன்ல? சம்மந்தி ஃபோன் பண்ணாங்களா?
இல்ல அனு,
ஓ, அவங்க இல்லையா?
அவங்க இல்ல அனு, அவங்க இனிமே நம்ம சம்மந்தி இல்லை. அவங்க இல்ல அனு, அவங்க இனிமே நம்ம சம்மந்தி இல்லை.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா அனு, நிச்சயதார்த்தம் நடக்காதுன்னு ராஜ்மோகன் சொல்லிட்டாரு.
என்ன இது? இது என்னங்க சோதனை? கடவுளே!
அனு,
அம்மா, அம்மா, என்னம்மா ஆச்சு?
என்னாச்சு?
என்னாச்சு மாமா?
என்னாச்சு அனு?
அத்தை,
என்னம்மா
அம்மா சொல்லுமா. டாடி என்ன ஆச்சு?
அப்பா, என்னப்பா? அம்மா, என்னம்மா, எதுக்கு அழறீங்க?
உன் நிச்சயதார்த்தம் நின்னு போச்சுடி.
என்ன சொல்ற அனு?
ஆமா, மாப்பிள்ளையோட அப்பா இப்பதான் போன் பண்ணி சொன்னாராம்.
ஐயோ,
ஏங்க, அவர் என்னதாங்க சொன்னாரு?
பையனோட ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட காமிச்சாரா? பையனுக்கு இப்போதைக்கு கல்யாண ராசி வரல, அதனால கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா?
அதனால நிச்சயதார்த்தம் வேண்டாம், கேன்சல் பண்ணிடுங்கன்னு சொல்லி போனை வச்சுட்டாரு.
என்னங்க இது, போன் பண்ணி சொல்ற விஷயமா இது? சரி, ஜோசியர் அப்படியே சொல்லியிருந்தாலும் அத நம்ம வீட்டுக்கு வந்து பக்குவமா எடுத்து சொல்லிருக்கலாம்ல. 6 மாசமோ ஒரு வருஷமோ அதுக்கப்புறம் நம்ம என்கேஜ்மெண்ட் வச்சிருந்திருக்கலாம்ல. என்னங்க இது? இத போன் பண்ணி சொன்னா என்னங்க அர்த்தம்?
நம்ம கூட சம்மந்தம் வச்சுக்க இஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். ராஜ்மோகன் பேசினதுல இருந்து இந்த சம்பந்தம் முறிஞ்சு போச்சு, தொடராதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
மாமா, இதை இப்படியே விடக்கூடாது. ராஜ்மோகனை பார்த்து உண்மை என்னன்னு விசாரிக்கணும் மாமா. வாடா சந்தோஷ்.
டேய் நில்லுங்கடா. அவர் தான் என்ன காரணம்னு தெளிவா சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன போய் விசாரிக்கிறது?
அவங்க சொன்ன காரணம் உண்மைதானாங்கிறது தெரியலையப்பா. வேற என்னமோ நடந்திருக்கு, அது என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
தேவையில்லை, விட்டுரு.
இப்படி எல்லாம் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும்.
என்னத்த சொல்றீங்க?
ஆமானு, நம்ம நிவேதா ஜாதகத்தை கொண்டு போய் ஜோசியர்கிட்ட காமிச்சேன். இந்த வரன்ல இப்படி எல்லாம் நடக்கும்னு அவர் சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. ஜோசியர் சொன்னது ஒவ்வொன்றுமே நடந்துகிட்டு இருக்கு அனு. பல வருஷங்களுக்கு முன்னால சொன்னதும் நடந்தது, இப்ப சொன்னதும் நடக்குது. நிவேதா, இத பாரு, அழுவாத, அழக்கூடாது, மனசு உடைஞ்சு போயிடாத. இப்ப என்ன ஆயிடுச்சு? எல்லாம் நல்லதுக்கு தானே நினைச்சுக்க. நீ தேவதை, நீ கிடைக்க அவங்க தாண்டா கொடுத்து வச்சிருக்கணும். ஒன்ன வேண்டான்னு சொன்னா அவங்க தான் அழுவணும். நீ எதுக்காக அழுவுற? உனக்கு ஒரு குறையும் வராதுடா என் செல்லம்.
ஜோசியர் சொல்லிருக்கிறாரு, எல்லா பிரச்சனையும் தீர்ந்து உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கும்னு. அவர் வார்த்தையை நான் நம்புறேன், நீயும் நம்புமா. அழுவாதடா, அழுவாத, கண்ணை தொடச்சிக்க. நான் சொல்றேன், உனக்கு மனசுக்கேத்த மாப்பிள்ளை கிடப்பான். என் வேண்டுதல் நிறைவேறாம போகாது, என் வேண்டுதல் நிறைவேறாம போகாது.
கிழவி, உன்னோட வேண்டுதல் நிறைவேற போகுதோ இல்லையோ, கண்டிப்பா என்னோட பிளான் நிறைவேற போகுது. நிவேதா கழுத்துல தாலி கட்ட போறது நான் தான்.
என்னங்க என்னங்க,
என்ன சிவகாமி,
தலைவலி போச்சேன்னு சந்தோஷப்பட்டேன். இப்ப திருகு வலி வந்திருக்கு.
என்ன திருகுவலி? கொஞ்சம் புரியும்படியே சொல்ல.
அணுவோட பொண்ணு நிவேதா இருக்கால, அவளோட நிச்சயதார்த்தம் நின்னு போயிடுச்சு.
அம்மா, அதனால அனு வீட்டுக்கு பல்லவி போல அந்த கண்டத்துல இருந்து தப்பிச்சோன்னு சந்தோஷப்பட.
அது அற்ப சந்தோஷமா போயிடுச்சுங்க. இவ அணுவை பாக்குறதுக்கு அவ வீட்டுக்கு போறாளாம்.
எதுக்கு?
நிச்சயதார்த்தம் ஏன் நின்னு போச்சுன்னு இவ அணுவை நேர்ல பார்த்து கேட்க போறாளாங்க. என்னங்க நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க எதுவுமே சொல்லாம இருந்தா என்ன அர்த்தம்?
நான் என்னத்த சொல்லுது, வேணும்னா நீ அனு வீட்டுக்கு போயிட்டு வா.
இப்படி ஏட்டிக்கு போட்டியா பேசிட்டு இருக்காதீங்க. அணு வீட்டுக்கு போக வேணான்னு பல்லவியை கூப்பிட்டு சொல்லுங்க.
ஆமா, நான் சொன்ன உடனே கேட்க போறாளாக்கும். அந்த பழக்கம் தான் அவள்கிட்ட கிடையவே கிடையாது.
என்ன ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆர்கியூமெண்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமா, நீ அனு வீட்டுக்கு போறியாமே?
ஆமா போறேன், அதுக்கு என்ன இப்போ?
நிச்சயதார்த்தம் நின்று போய் அவங்களே குழப்பத்துல இருப்பாங்க. நீ அங்க போறது அவ்வளவா நல்லது இல்லை.
100% கரெக்ட் தாத்தா. இப்ப அம்மா அங்க போறது அவங்களுக்கு தர்ம சங்கடமா கூட இருக்கலாம்.
டேய், நான் என்ன வம்பு பேசவா போறேன்? என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க தானே போறேன்.
இப்ப நடந்து தெரிஞ்சு என்ன பண்ண போற?
ஏய், நான் போய் விசாரிச்சா அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்டா.
அப்படி ஆறுதல் சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு என்னமா கஷ்டம் வந்துச்சு?
அதானே, நடக்க இருந்த நிச்சயதார்த்தம் நின்று போச்சு, அவ்வளவுதானே. என்னமோ கல்யாணமே நின்று போற மாதிரி நீ ஏன் தகைச்சு போற?
ஆமா பல்லவி, அவங்க என்ன உனக்கு ஒட்டா உறவா? ஃப்ரெண்ட்ஷிப் தானே, அதுவும் புது ஃப்ரெண்ட்ஷிப். நீ அங்க போனா அவங்களுக்கு ஆறுதலா இருக்காது, அவஸ்தையா தான் இருக்கும்.
மற்றவங்களோட குடும்ப விஷயத்துல நாம அளவுக்கு மீறி அக்கறை காட்டுறது நாகரிகம் இல்லைம்மா.
ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுப்பா. அனு கூட நான் நெருங்கி பழகுறது உங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்கல. அதுக்கு என்ன காரணம்? அனு கூட நான் பேசக்கூடாது, அவங்க வீட்டுக்கு நான் போக கூடாதுன்னு எதுக்கோ நினைக்கிறீங்க. அது ஏன்?